அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். அதாவது இந்த உலகத்துல நிறைய கண்டுபிடிப்புகள் நிகழ்த்தப்பட்டிருக்குது. அந்த கண்டுபிடிப்புகளை பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது பர்சன்ட் ஒரு ஆய்வுல சொல்லியிருக்காங்க. ஒரு முப்பது பர்சன்ட் கண்டுபிடிப்புகள் பார்த்தீங்கன்னா யதார்த்தமாக நிகழ்ந்தவை. அந்த துறையோட வல்லுநர்களால நிகழ்த்தப்படாத கண்டுபிடிப்புகள் நிறைய இருக்கு. ஒரு ஒரு துறையோட நிபுணர் அதுல நிறைய ஆய்வு செஞ்சு ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறது வேற. அது மாதிரியும் கண்டுபிடிப்புகள் நிறைய நிகழ்ந்திருக்கு. ஆனா அந்த துறையோட வல்லுநர் அல்லாதவர் யதார்த்தமான ஆக்சிடென்டல் இன் டிஸ்கவரிஸ் அல்ல ஆக்சிடென்டல் இன்வென்ஷன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான இன்வென்ஷன்ஸ் நிறைய நடந்திருக்குது. Necessity is the mother of invention அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பயுமே நம்மளோட ஒரு தேவை இருக்கு இல்லையா, அந்த தேவையோட உந்துதல் வந்து நம்மளுக்கு ஒரு புதிய கண்டுபிடிப்புகளை உருவாக்கும். இப்போ தென்னிந்திய அறிவியல் கண்காட்சி இங்க பாண்டிச்சேரியில நடந்தது. சின்ன குழந்தைங்க கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஸ்டேட்லேருந்து உள்ள குழந்தைகள் வந்து அங்கே தங்களுடைய அறிவியல் கண்டுபிடிப்புகளை வச்சிருந்தாங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா அந்தந்த ஊர்ல என்ன தேவைகள் இருக்கோ அந்த தேவைகளுக்கு ஏற்ற கண்டுபிடிப்புகள். மேதகு ஆளுநர் அவர்கள் இந்த கண்டுபிடிப்புகளை கான்டெம்பரரி இன்வென்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். அதாவது இந்த காலத்துல என்ன தேவைகள் இருக்கோ அந்த தேவைகளுக்கு ஏற்ப கண்டுபிடிக்கப்பட்ட கண்டுபிடிப்புகள் அதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு கேரளால இருந்து வர உள்ள மாணவர்கள் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அந்த அது மலை பாதைகள் நிறைய இருக்கும் இல்லையா, அந்த அந்த ஊர்ல நிறைய மண் சரிவுகள் ஏற்படும். அப்போ நம்ம கார்ல போயிட்டு இருக்கோம், திடீர்னு மண் சரிவு ஏற்பட்டதுன்னா அது அப்படியே கார் மூடி மூடி போயிடும். எங்கேயும் முன்னும் போக முடியாது பின்னையும் போக முடியாது, அப்படியே அதுல மாட்டிக்க வேண்டியதான். அப்ப அந்த கஷ்டத்தை பார்த்து பார்த்து வளர்ந்த குழந்தைங்க இந்த நிலச்சரிவை முன்னாடியே கண்டுபிடிச்சா மனிதர்கள் அங்க போகாம நம்ம தடுத்துக்கலாம் அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. அப்ப அதுக்கு ஒரு க ஒரு கருவியை கண்டுபிடிக்கிறாங்க. எப்படி ஒரு ஒரு நிலச்சரிவு ஏற்படுறதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான சிம்டம்ஸ் ஏற்படும், அது என்ன மாதிரியான கருவியல்ல அளக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒண்ணு கண்டுபிடிக்கிறாங்க. கர்நாடகால பாத்தீங்கன்னா கர்நாடகாலையும் இந்த மாதிரி தான் ஒரு ஆற்று ஓரத்துல ஒரு பக்கம் மலை, ஒரு பக்கம் ஆறு, நடுவுல பாதை ரோடு. அப்ப அந்த ரோட்ல போயிட்டு இருக்க வாகனங்கள் திடீர்னு பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்ல அது வந்து ஆத்துல விழுந்துருச்சுன்னா கண்டுபிடிக்கவே முடியாது. வேகமா ஓடிக்கிட்டு இருக்க ஆறு, அது எங்க அந்த வாகனம் போய் எங்க நிக்குதுன்னே தெரியாது. சமீபத்துல ஒரு இன்சிடென்ட் கூட அப்படி ஒரு நடந்ததுன்னு சொல்றாங்க. அதாவது ஒரு லாரி க மாட்டிக்கிட்டு கிட்டத்தட்ட அறுபது நாள் கழிச்சு அந்த லாரி எங்க கடை இருக்குன்னு ஆத்துக்குள்ள இருந்து கண்டுபிடிச்சு எடுத்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான நேரத்துல சில நேரத்துல அந்த உயிர்கள் காப்பாற்றக்கூட எவ்வளவு சீக்கிரமா அந்த லாரியை அந்த வாகனத்தை நாம கண்டுபிடிக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து அந்த உயிர்களை காப்பாத்துறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அப்போ அவங்க யோசிக்கிறாங்க இதை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ விமானம்லாம் ஒரு ஆக்சிடென்ட் ஆனிச்சுன்னா ஒரு விமானத்துல ஒரு பிளாக் பாக்ஸ்னு ஒன்று இருக்கும். அந்த பிளாக் பாக்ஸ்ல தான் தெரியும் ஏன் இந்த ஆக்சிடென்ட் நடந்துச்சு, எப்படி நடந்தது, இது எந்த இடத்துல போய் விழுந்திருக்குது, இதெல்லாம் அதை வச்சு தான் கண்டுபிடிப்பாங்க. அந்த பிளாக் பாக்ஸை எடுத்து தான் கண்டுபிடிப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு பிளாக் பாக்ஸை அந்த வாகனத்துல ஃபிட் பண்ற மாதிரியா ஒரு கண்டுபிடிப்புகளை அவங்க பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி இப்ப தமிழ்நாடு பாண்டிச்சேரியிலலாம் அதிகமான ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது. அந்த ஆக்சிடென்ட்ஸை எப்படி நம்ம வந்து அந்த ஆக்சிடென்ட்ஸ்லாம் எப்படி கா நம்மளை காப்பாத்திக்கிறது அப்படிங்கிறப்போ அங்க உள்ள குழந்தைகள் எப்படி இருந்தாங்க, ஒரு ஹெல்மெட் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த ஹெல்மெட்ல ஏதோ ஒரு ஒரு வகையான ரேஸ் வந்து வெளியில போயிட்டு சடனா வர வரக்கூடிய ஆக்சிடென்ட்ஸ்ல இருந்து நம்மளை காப்பாத்தி நம்ம வாகனத்தை தள்ளி நிறுத்துறதோ இல்ல பிரேக் அடிச்சு அப்படியே நிப்பாட்டுற மாதிரியான கண்டுபிடிப்புகள்லாம் இருந்துச்சு. இப்போ இன்னொரு வாகனத்திலேயே அந்த மாதிரியான ஒரு சென்சாரை ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. நம்மளை சடனா யாரோ ஒருத்தவங்க குறுக்க வந்துட்டாங்கன்னா அந்த வாகனம் அங்கேயே பிரேக் போட்டு நம்ம பிரேக் ஒரு மனிதனை தாண்டி அதுவே தானா பிரேக் போட்டு நிக்கிற மாதிரியா எல்லாம் கிரியேட் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரியா ஒரு ஒரு இதெல்லாம் என்னன்னா அந்தந்த ஊர்ல அந்தந்த குழந்தைகள் என்ன மாதிரியான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்றாங்களோ அந்த பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி அறிவியல் தங்களுடைய அறிவியல் அறிவை பயன்படுத்தி கண்டுபிடிப்புகளை நிகழ்த்துறாங்க. எப்பயுமே நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு ஒரு துறையில என்ன தேவைகள் இருக்கோ அந்த தேவைகளுக்கு ஏற்ப கண்டுபிடிப்புகளும் அந்த சார்ந்த அறிவும் அந்த இடத்துல வளரும். இது வந்து அடாப்டேஷனுங்கிறது ஒரு ஒரு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மனிதன் மனிதனோ உயிரினங்களோ தன்னைத்தானே மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். இந்த இந்த அடாப்டிவ் அறிவு தான், அதாவது இந்த தன்னைத்தானே சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கொள்ளக்கூடிய அறிவு தான் புதிய புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சு மனித குலத்தை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.